ஹாய், இது என்ன சர்க்கரை மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, எப்சம் சால்ட்டு தான். எப்சம் சால்ட்டு பொதுவாக செடியோட வளர்ச்சிக்கு உதவும்னு சொல்லுவாங்க. அந்த எப்சம் சால்ட்டு நாலு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் போட்டு கையால் தலக் பலக்குன்னு கலந்து மக்கில் நாலு ஆற்று ஆற்றி வெட வெட நிற்கிற வெண்டைக்காய் செடிக்கும், மச மச நிற்கிற மாயங்கீரைக்கும், இன்றைக்கோ நாளைக்கோன்னு உசுரை கையில் பிடிச்சிட்டு நிற்கிற கருவேப்பிலை செடிக்கும், திகச்சு போய் நிற்கிற தக்காளி செடிக்கும் விட்டாங்க. நடுவால் அந்த குட்டி பையன் ஒருத்தன் அம்மா அம்மா எனக்கும் கூட அப்படின்னு சொல்லி ஒரு பொடியை மிளகா செடியும் கெஞ்சிட்டு இருந்தான். அவனுக்கும் கொஞ்சமாக விட்டாச்சு. பத்து நாள் கழித்து இவனுங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்து திகச்சு போயிடுவீங்க. Happy gardening. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.